லே அனிசு, உன் எழுத்தல்ல இது, கோழி கிண்டுறது போல இருக்கு.
டீச்சர், எனக்கு தமிழே எழுத தெரியாது டீச்சர். உங்களுக்கு தெரியாததா டீச்சர்? எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் எப்படி டீச்சர் எழுதிருப்பேன்?
அப்ப எவன்ல எழுதுனது?
டீச்சர், நான் பாடவே இல்லை டீச்சர்.
டீச்சர் பொய் சொல்லியான் டீச்சர். அவள் வருவாளா அவள் வருவாளான்னு பாடிக்கிட்டே பொம்பளை குரல்லாம் நான் பாடியேன்னு சொல்லான் டீச்சர். அடுத்தடுத்த பாட்டுக்கு.
நம்பாதுங்க டீச்சர், இவன் பொய் சொல்லான் டீச்சர், நம்பாதுங்க.
முட்டி போடுன்னு சொன்னேன், மூணு பேரையும் முட்டி போட சொன்னேன். முட்டி போடுங்க.
நான் செத்தாலும் சாவேனே தவிர முட்டி போட மாட்டேன். இந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் முட்டி போடுறதுக்கு கேவலமா இருக்கும்.
முட்டி போடுன்னு. உனக்கு என்னல தனியா சொல்லணுமா? முட்டி போடல.
அசிங்கமா இருக்கு டீச்சர்.
உனக்கெல்லாம் என்னல அசிங்கம்? ஃபெயில் ஆகும்போது இல்லாத அசிங்கமான உனக்கு இப்ப வந்துட்டு.
டீச்சர், தனியா வச்சு என்ன அடிச்சு கொல்லுங்க, முட்டி போட சொல்லுங்க டீச்சர். ஆனா இப்ப மட்டும் சொல்லாதீங்க டீச்சர். பிள்ளைகளெல்லாம் இருக்கு டீச்சர், கேவலத்துல செத்து போயிருவேன் டீச்சர்.
மிரட்டுறியா என்ன?
இவனை முட்டி போட்ட என்னல?
இப்ப முட்டி போடு, ஏன் போட மாட்டியா? நீ டீச்சரா நான் டீச்சரா? நான் சொல்றதை நீ கேட்கணும். முழங்கால் போடு.
வேண்டாம் டீச்சர்.
என்ன மூணு பேரும் இந்த விஜய் டிவில சூப்பர் சிங்கர் போட்டிருக்காவல்ல, அதுக்கு போக வேண்டியதுல. இங்க பாட்டு எழுதி வச்சுட்டு பாடலாம்னு வந்திருக்கானே. நானே ஒவ்வொரு ஆளு பிச்சை எடுத்து மூணு பீரியடே வாங்கி வச்சிருக்கேன்.
டீச்சர் பேசிட்டு இருக்கும்போது ஏன் டீச்சர் கம்பெடுக்கிறியா? டீச்சர், டீச்சர், டீச்சர்
என்னல எகிரிட்டு வர?
ஏதோ நான் மட்டும் பாட்டு எழுதிட்டு வந்து பாடுற மாதிரி என்ன போட்டு அடிக்கிறீங்க? இந்த ஒண்ணு ரெண்டு பேரும் இருக்கானுல, இவனு தான் முதல்ல பாட்டு எழுதிட்டு வந்தது தெரியுமா? என்ன அழுறது போல நல்லா நடிப்பானுவ. டீச்சர், நேத்து ஸ்டடி முடிஞ்சோன்னா நான் பேசாம என் வேலையை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போனேன் டீச்சர். அங்க போய் எங்க அம்மா ஹோம்வொர்க் பண்ண சொன்னாவ. நான் பண்ணலாம்னு ரெடி ஆகும்போது இந்த பிச்சு மணி மெண்டல் ஃபோன் பண்ணான். இவன் தான் டீச்சர் நாளைக்கு நேரம் போது சோசியல் டீச்சர் வந்தாலே அறவைய போடும், அதுக்கு நான் செத்துடலாமான்னு எனக்கு தோணும், அதனால நீ பாட்டு எழுதிட்டா நான் வந்து பாடலாம்னு என்ன சொன்னா டீச்சர்.
உடனே நீங்க பாடலாசிரியர் ஆயிட்டிய.
எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி சிரிக்காம பாரு டீச்சர். அதுல இல்லாம நான் சொன்னேன் டீச்சர், எனக்கு பாட்டெல்லாம் ஒண்ணுமே தெரியாது, என் மரமண்டையில ஒண்ணுமே நிக்காதுன்னு. இந்த பிச்சுமணி நாய் சொல்லுது, நீ பாட்டை போன்ல போட்டு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி எழுதுன ஐடியா எல்லாம் சொல்லி வந்தான் டீச்சர்.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ பூவாறு கடலில் சேரும் அந்த இடத்தில்.
என்ன நீங்க அடிச்சா அவனே அடிக்கணும், என்ன நீங்க கொன்னா அவனையும் கொல்லணும், என்ன நீங்க என்ன பண்ணாலும் அவனையும் கொல்லணும், அவனையும் எதுனாலும் பண்ணணும். என்ன அவன் தான் எல்லாத்தையும் காரணம்.
இப்ப எதுக்குல சத்தம் முடியா? ஏதோ உன் மேல தப்பே இல்லாத மாதிரி. மூஞ்ச பாரு, மூக்க பாரு, பூனை கண்ணே. உங்க கிளாஸுக்கு கிளாஸ் எடுக்கிற நாளை காலையிலேயே ப்ரெஷர் மாத்திரையெல்லாம் போட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன். இனி இப்பவும் எனக்கு ப்ரெஷர் ஏறுற போல இருக்கு உங்களை நான் பார்த்து பார்த்து. உங்கள்கிட்ட சீவனை விட்டு விட்டு ஒரு மணிக்கு ஒரு வேஸ்ட் ஆயாச்சு. டீச்சர் உள்ள வரலாமா? எஸ் டீச்சர், உங்ககிட்ட தான் நான் கேட்டிருந்தேன்ல டீச்சர் ஒரு பீரியடு. நான் அதுக்காக வரல, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாலு வார்த்தை கேட்கணும், அதுக்காண்டி வந்தேன். டீச்சர் என்னாச்சு? நேற்று நான் ஸ்டடி வச்சிருந்தேன்ல, என் மேல அணில் விழுந்துச்சு. இதுல எவன் என்கிட்ட அணில் விழுந்தா செத்து போயிருவான்னு பொருளை கிளப்பி விட்டது.
அணில் விழுந்தா செத்து போயிருவாவளா? ஆமா டீச்சர், நேத்து அப்படி சொல்லிதான் என்ன பியாடியே கட்டி விட்டானுவேன். இவனும் அணில் விழுந்தோடனே நான் செத்துருவேன்னு சொன்னதுக்கு பயந்து நான் ஓடி சாடி போனதுல எத்தனை வண்டியில விழுந்து சாவ பார்த்தேன் தெரியுமா நேத்து வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி. எவன் அப்படி சொன்னது? நான் தான் சொன்னேன்.
வாய மூடுடி. மூஞ்ச பாரு, நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி.
பூமாரி, உனக்கு என்ன?
அவங்கள போய் மாட்டி விட்டுட்டியேடி. அவனு ஏதாவது பண்டதா கொண்டு வந்தாலும் உன் வாயில போட்டுட்டு தான் திம்பானுவேன். அந்த நஞ்சு இருக்காட்டி, நல்லா வாங்கி திம்பாலடி நீ.
ஏன் என்கிட்ட இருந்தா தண்ணி வாங்கி குடிப்பானுவன்? நான் என்ன சொல்லி காட்டிட்டா இருக்கேன்? அப்படிதானே வின்சி?
ஏன் இப்படி போட்டு கொடுத்த? அங்க பாரு, அனீஸ் அழுதுட்டு நிக்காங்க. அனீஸ டீச்சர் அடிச்சிட்டாங்க. எல்லாம் உன்னால தானே. யாருன்னே தெரியாத போல நீ இருந்திருந்தேன்னா டீச்சர் கேட்டதா அதோ பாடாம இருந்திருக்கும்ல. நீ எதுக்கு சொல்லி கொடுத்தடி? நான் அடுத்த வருஷம் இவ கூட எல்லாம் படிக்கவே மாட்டேன். இவ மட்டும் தனியா ஒரு கிளாஸ்ல இருந்து படிக்கட்டு.
உனக்கு என்ன தெரியும்? உனக்கு என்ன தெரியும் சொல்லு. டீச்சர், எங்க வீட்ல எல்லாம் சொல்லுவாவ, பள்ளி தலையில விழுந்து வலது பக்கத்தோடி போனா செத்துருவாவ, இடது பக்கத்துல விழுந்தா நல்லது நடக்கும்னு சொல்லுவாவ. நான் அப்படி நினைச்சு சொல்லிட்டேன் டீச்சர், நான் வேற எதையுமே நினைக்கல. இவனுங்களுக்கு எப்படியாவது வீட்டுக்கு போகணும், ஸ்டடி நடக்க கூடாது, அதுக்கு பிளான் போட்டு இவனுங்களே அணில பிடிச்சி என் தலையில போட்டுருப்பானு. போட்டாலும் போட்டுவானுவன், இவனு அப்படிப்பட்டவனு தானே. இவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் நம்மள நம்பி தானே டீச்சர் இங்க அனுப்புறாங்க. நம்ம ஸ்டடி எல்லாம் வச்சு ஒழுங்கா படிக்க வச்சிடலாம்னு பார்த்தா இதுங்க செய்கிற வேலையை பாத்தீங்களா? தமிழ் டீச்சரை இவனை படுத்தக்கூடிய பாடம் இருக்கே, எப்போ என்ன செஞ்சானுமே அவரை.
செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி.
அவர் உட்காரக்கூடிய சீட்ல பசைய கோரி ஊத்திருக்கானுவன். இப்ப இவனு எதுக்குங்க முழங்கால் நிக்கானுவன்? அதவா பாட்டு பேப்பர்ல ஒரு ஹோம்ஒர்க் எழுத வக்கு கிடையாது, பாட்டு எழுதி வச்சு பாடுவானுவன். பாட்டா என்ன பாட்டு தெரியுமா?
7-10 மணி வரை இல்லை இந்த மயக்கம்.
சீ.
போக போக இன்னும் பார் புயல் வந்து அடிக்கும்.
டீச்சர், இவனுங்களை இப்படியே சும்மா விட டீச்சர். நான் இவங்க பேரண்ட்ஸ் நம்பர் எல்லாத்தையும் இவனுக்கு ஐடி கார்டுல இருந்து எடுத்து தரேன். நம்ம ஃபோன் பண்ணுவோம், ஃபோன் பண்ணி போட்டு கொடுப்போம் டீச்சர். அவையெல்லாம் வரட்டு, அவையில தெரியட்டு. நானும் அப்படிதான் பிளான் போட்டிருக்கேன், பண்ணிடுவோமா?
டீச்சர் சும்மா இருங்க டீச்சர், மன உளைச்சல்ல நான் செத்து போயிருவேன். டீச்சர் எங்க வீட்ல மட்டும் சொல்லிடுறாங்க டீச்சர். ப்ளீஸ் டீச்சர், எங்க அம்மா தாங்கிட மாட்டா டீச்சர். எங்க அம்மா ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காங்க டீச்சர்.
அத்த ஆஸ்பத்திரியில அட்மிட்டா?
கருமம் பிடிச்சவன செத்து போயிடாத, சும்மா சொல்லேம்ல, சும்மா இருல.
எதுக்குல அட்மிட்டு?
அது எங்க அம்மா அந்த கந்த களி இதெல்லாம் பறக்கி தும்பாவளா, அது வயித்து வலி லூஸ் மோஷன், அதான் அட்மிட்.
பில்லா பையலுக்கு அம்மைக்கு ஃபோன் பண்ணுங்க அப்போ. டீச்சர் டீச்சர் வேண்டாம், எங்க அம்மைக்கு இன்னைக்கு காலையில இருந்து மண்டைக்கு சரியில்லை டீச்சர், யார் போய் பேசினாலும் கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருவாங்க.
லே, இது எப்ப இருந்து?
அவன் மட்டும் லூஸ் மோஷன் சொல்லாம்ல, நான் இப்படிதான் சொல்லுவேன். போ.
பூ.
டீச்சர், இவனுங்க பொய் சொல்றானுங்க டீச்சர். இந்த அனீஸுக்கு தங்கச்சி நம்ம கிளாஸ்க்கு பக்கத்து கிளாஸ்ல தான் படிக்கா. நான் என்ன போய் கூட்டிட்டு வரட்டா?
ஏடி, டீச்சர் வந்து கேட்டாவல டி, உனக்கு தங்கச்சி எங்க படிக்கானு? உனக்கு ஏன் இந்த அதிக பிரசங்க தர வேலை? ஓனா நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி.
நான் பொய் பேச மாட்டேன்.
மூஞ்ச பாரு மூஞ்ச.
மீனா, நீ போய் கூட்டிட்டு வாமா.
பாரு பூமாரி, இவன் ஏன் இப்படி இருக்கா?
பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும்.
காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும்?
டீச்சர், அனிஸோட தங்கச்சி வந்திருக்கா, வர சொல்லுமா. Sobi teacher is calling.
Teacher.
கடவுளே, சோபி நான் முழங்கால் நிக்கிறத பார்த்தா என்ன நினைப்பா? கேவலமா இருக்கு எனக்கு.
நீ ஆமட்டி வந்தா போட்டி கிளாஸுக்கு போட்டி இதுக்குள்ள கூப்பிட்டாவ?
சோபிங்க மாமா.
ஏடி, டீச்சர் சொல்லுங்க.
அனிஸோட தங்கச்சி அம்மா நீ?
ஆமா டீச்சர், என்னோட அண்ணன் தான் அவன்.
வீட்ல ஒழுங்காவே படிப்பானா? ஹோம்ஒர்க்லாம் பண்ணுவானா? சரிம்மா, உங்க அம்மா வந்து வயிற்று வலியில கிடக்குறாங்க ஹாஸ்பிட்டல்ல.
இல்ல டீச்சர், எங்க அம்மா நல்லா தான் இருக்காவ. ஒண்ணும் செய்யலையே, நல்லா தான் இருக்காவ. கிழிஞ்சது கிருஷ்ணகிரி போ.
உங்க அண்ணன் உங்க அம்மா கண்ட கழியதெல்லாம் தின்னுக்கிட்டு லூஸ் மோஷன்ல இருக்காவன்னு சொன்னா.
ஏம்ல போய்க்கனா? அம்மா ஒழுங்கா தானே இருந்து. காலையில வரைக்கும் அம்மா நல்லா செஞ்சு வந்ததெல்லாம் தின்னுட்டு தானே வந்தா நாயே. டீச்சர் அவன் பொய் சொல்லியிருக்கான்.
உங்க அண்ணன் கிளாஸ்ல வச்சு படிப்பே கிடையாதும்மா. அவனுக்கு கிளாஸ் எடுக்கக்கூடிய எங்களுக்கு தான் டென்ஷன் டென்ஷன் டென்ஷன். ஒண்ணு அவன் கிளாஸ்ல வந்து படிக்கணும், சரி படிக்கலையா ஒழுக்கமாவது இருக்கணும், அதுவும் கிடையாது.
டீச்சர், ஒரு நாள் இல்லாம நேரத்துல ஹோம்வொர்க் எழுதுனாலும் எங்க அம்மா சந்தோஷப்பட்டு டீச்சர்.
அவன் எழுதுற ஹோம்ஒர்க் இந்த நோட்ல இருக்குமா? என்ன ஹோம்ஒர்க் எழுதிருக்கான் தெரியுமா? அவள் வருவாளா அவள் வருவாளா, உடைந்து போன நெஞ்ச ஒட்ட வைக்க அவள் வருவாளா வருவாளான்னு எழுதியிருக்கான்.
பள்ளமான உள்ளம் வெள்ளமாக அவள் வருவாள்.
பாட்டு எழுதிட்டு வந்தான்.
ஆமா, நான் இங்க மாங்கு மாங்குன்னு உயிரை விட்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன். அவன் பின்னுக்கு இருந்துகிட்டு அவள் வருவாளா சுடிதாரம் மூடாத பாகங்கள் வாழ்கன்னு பாட்டு பாடிட்டு இருக்கான்.
முறைக்கிறது கோணம். அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்காவல, ஏழை இப்படி இருக்கா நீ? உன்னை நல்லா நம்பி இருக்காவ இரண்டு பேரும், நீ ஏம்ல இப்படி இருக்க நீ? நேத்து என்ன கோணவாய் கோணவாய்ன்னு சொல்லி எப்படி எல்லாம் கிண்டல் பண்ணா பாத்தி, இன்னைக்கு வசம் பண்ணி என்கிட்ட சிக்கிட்டா பாத்தியா? இரு இரு, வெளியே போய் அம்மையை கூட்டிட்டு வரேன். எனக்கு இருக்கு இன்னைக்கு கதைகளி செத்தால நீ இன்னைக்கு உண்டா கண்ணா உண்டா கண்ணா உண்டா கண்ணா. டீச்சர், இவன் எங்க அண்ணன்னு சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு டீச்சர். நான் போய் எங்க அம்மையை வெளியே நிப்பாவ கூட்டிட்டு வரேன் டீச்சர். எங்க அம்மாட்டே நீங்க எல்லாத்தையும் சொல்லிருங்க டீச்சர். எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு டீச்சர்.
டீச்சர், எங்க அம்மைக்கு உடம்பு முடியல.
டீச்சர், பிச்சு மணி அவங்க பாவம் டீச்சர். அவங்க வந்து ஃபோன் பண்ணி ஃபுல்லா எங்க அண்ணன் ஏதாவது படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு தான் சொல்லுவாங்க. இவன் தான் படிக்காண்டா பாட்டு எழுது, நீ படிக்காண்டா வா கிரிக்கெட் விளையாட போவோம் அப்படிலாம் கூப்பிடுவான் டீச்சர். பிச்சு மணி அவங்க பாவம் டீச்சர்.
பிச்சுமணி போ, அப்ப போய் உன் பிளேஸ்ல உட்காரு.
Thanks teacher, thanks Sobi. எப்பாடா, நான் தப்பிச்சேன்.
இந்த பில்லா பையனுக்கு அம்மையும் உடம்பு முடியலன்னு சொல்லலாம், அப்படியா?
பில்லா அண்ணனும் பாவம் தான், இவன் மட்டும்தான் ஆகாது.
Billa, go to the place. Thanks teacher.
Teacher, எங்க அம்மா வந்திருப்பாவ, நான் போய் கூட்டிட்டு வரேன் டீச்சர்.
டீச்சர், இவனை சும்மா விடாதுங்கன்னு டீச்சர். அவங்க அம்மா வந்தோன்னே எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருங்க. டீச்சர், என்ன மோனே சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன்.
அம்மா.
நீங்க தான் இவனுக்கு அம்மாவா? சொல்லுங்க டீச்சர். உங்க பையன் வீட்ல இருந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணது கிடையாது, ஃபுல்லா பாட்டு எழுதிட்டு வந்து இங்க வந்து பாட்டு படிச்சிட்டு இருக்கான். அம்மா பாட்டு படிச்சானா? என் பிள்ளை டிவியே பார்க்காது. டிவி பார்க்காதா? போனை பார்த்து இருந்து எழுதுனானா? டீச்சர், அவன்கிட்ட போனே கிடையாது.
அப்ப எப்படி இவன் பாட்டு எழுதுனா? என் பிள்ளை அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது. அதோட பாட்டெல்லாம் எழுதிட்டுலாம் வராது.
அம்மா.
ஒண்ணு எவனோ என் பிள்ளைய தூண்டி விட்டுருப்பான், தூண்டி விட்டு பாட்டு எழுதிட்டான்னு சொல்லியிருப்பான். ஆனா இவன் எழுதிட்டு வந்திருக்க மாட்டான். இவன் எழுதுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் நம்ப மாட்டேன். அப்ப நானே எழுதி கொடுத்து பிரிந்து பாடுன்னு சொல்லி கொடுத்தேன் என் பீரியட்ல. அது தெரியல. நீங்க எப்பவும் பார்த்தாலும் என் பிள்ளைங்க மேலேயே பழிய போடாதுங்க, சரியா?
ஏம்மா, நீ என்னம்மா பேசியா? உன் மகன் பாட்டு எழுதுனான்னு சொல்லிட்டு இருக்காவ, பாட்டு பாடுனான்னு சொல்லிட்டு இருக்காவ, நீ என்னெல்லாம பேசிட்டு இருக்கா? ஏம்மா, அவனை அடிச்சு இழுத்துட்டு போம்மா.
ஒருவேளை அவன் பாட்டு எழுதி பாடி இருந்தாலும் இனி அவன் பாட மாட்டான். மன்னிச்சு விட்டுருங்க, சாரி. இல்லைனாலும் ஒன்ன மட்டும் மாட்டி விட்டு போயிட்டானோ மோனே.
ஏம்மா, பிச்சு பண்ணிதாம்மா எழுதிட்டு வர சொன்னான்.
போ, அப்ப டீச்சர் கிட்ட என்ன எழுத மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டு வா.
ஏம்மா, சரிம்மா.
வெள்ளை மீன் வாங்கி கறி வச்சிருக்கேன், பாறை மீன் வாங்கி பொரிச்சிருக்கேன், நெய் மீன் வாங்கி கூட்டு வச்சிருக்கேன். போ, போய் சாரி சொல்லிட்டு வா, நம்ம சாப்பிடுவோம்.
டீச்சர், சாரி டீச்சர். இனி நான் பாட்டெல்லாம் படிக்க மாட்டேன் டீச்சர். இனி எழுதிட்டுலாம் வர மாட்டேன் டீச்சர். எங்க அம்மா என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை நான் காப்பாத்துவேன் டீச்சர். மன்னிச்சிருங்க டீச்சர்.
இங்க பாரு, உன் கூட்டு சேரானும்ல அவனோட ஃபர்ஸ்ட் தள்ளி விடு, சரியா? உங்க அம்மா உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காவன்னு பத்தியால, அந்த ஒரு நம்பிக்கை கண்டு நானும் உன்னை மன்னிச்சு விடேன். போ போ, இனியா திருந்தி இருக்க பாரு. போச்சு போச்சு, 3 பீரியட் பிச்சை எடுத்து வச்சிருந்தேன், 3 பீரியடும் போச்சு. வாங்க போங்க, எல்லாரும் போய் தின்னுங்க.
குட்டீஸ், உங்க வாழ்க்கையில எப்படி ஏதாவது அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா? பிள்ளை என்ன தப்பு பண்ணாலுமே பிள்ளைங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது தப்பு பண்ணினா நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி அம்மாவை பாத்திருக்கீங்களா? என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சு விட்டுருவாங்க. நான் நிறைய அம்மாவை பார்த்திருக்கேன். அதனாலதான் எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணணும்னு தோணுச்சு. சரியா செலிபிரிட்டிஸ்? இந்த வீடியோ வந்து அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, அதோட கண்டினியூஷன் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ மட்டும் இன்னைக்கு வரும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு டூர் எபிசோட இருக்கு, ஓகேவா? அது ஒரு ட்விஸ்டோட இருக்கு. கண்டிப்பா அதே மிஸ் பண்ணாம பாருங்க செல்லக்குட்டீஸ், ஓகேவா? டிக்கில வெத்தலை ஒளிச்சிருக்கான அவளை வந்து மின்மின் பாக்குறது, அதை வந்து மங்காத்தா கண்டுபிடிச்சிடுறது. அது வந்து ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு, ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோகளை கண்டிப்பா பிடிச்சிருக்கா. இந்த வீடியோகளை பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.